தேவர் ஜெயந்தி என்று சொன்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அவர்தான் முதல் முதலாக இதை அரசு விழாவாக எடுத்து சென்றவர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னாலே தேவர் மீதும் தேவர் பக்தர்கள் மீதும் அதிக பக்தி உள்ள ஒரு கட்சியாகத்தான் நாங்கள் அனைவருமே பார்க்கிறோம். தங்கத்தால் கவசம் அணிவித்து அந்த பசுமண்ணை சிறப்பு சேர்த்தவர் புரட்சித் தலைவர் ஜெய jayalalitha அம்மையார் அவர்கள். ஆட்சிக்கு வந்தவுடன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா வழங்கப்படும் என்று அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம். டிஎன்டி வேணும் என்றது தான் எங்களுடைய கோரிக்கை. ஸ்டாலின் என்ன செய்தார்? ஒற்றை சான்றிதழ் என்ற பெயரிலே டிஎன்டி பார் டிஎன்சி அப்படின்னு கொடுத்திருக்கிறார். இதை மக்களை ஏமாற்றுவதற்கான எங்கள் உணர்வுகளை மதிக்காமல் ஒரே சர்டிபிகேட்டில் இரண்டு பேரை போட்டு கொடுக்கிறார் என்று சொன்னால் எங்களை எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் முட்டாள் என்று நினைக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிய வேண்டும். தேசிய தலைவர் தெய்வீக திருமகன் எந்த சமூகத்திற்கும் எதிரானவர் அல்ல. ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு தேசிய தலைவரை அவரை இந்த சாதிதான் மாலை அணிவிக்க வேண்டும், இந்த சமூகம்தான் வர வேண்டும், இந்த அரசியல் கட்சி தான் வர வேண்டும் என்று கூறுவது வந்து கண்டனத்துக்குரியது. உலகமெங்கும் வாழக்கூடிய தேவரின பக்தர்களுக்கு தேவர் ஜெயந்தி வாழ்த்துக்கள். தேவர் ஜெயந்தி என்று சொன்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். என ஏனென்று சொன்னால் அவர்தான் முதல் முதலாக இதை அரசு விழாவாக எடுத்து சென்றவர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னாலே அது தேவர் மீதும் தேவர் பக்தர்கள் மீதும் அதிக பக்தி உள்ள ஒரு கட்சியாகத்தான் நாங்கள் அனைவருமே பார்க்கிறோம், பற்றுள்ள கட்சியாக பார்க்கிறோம். தேவர் ஜெயந்தியை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஒவ்வொரு வரலாற்று காலங்களிலும் பார்த்தோம் என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தேவர் திருத்தொண்டர்களுக்கும் தேவரின மக்களுக்கும் தேவர் திருமகனுக்கும் செய்தது ஆழச்சிறந்தது. ஒரே எடுத்துக்காட்டு என்னவென்று சொன்னால், இன்றைக்கு அந்த பசுமண்ணிலே வீற்றிருக்கக்கூடிய சித்தருக்கு தங்கத்தால் கவசம் அணிவித்து அந்த பசுமண்ணை சிறப்பு சேர்த்தவர் புரட்சித் தலைவர் ஜெய jayalalitha அம்மையார் அவர்கள். அது ஒரு பக்கம் இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் முக்குலத்தோர் சமூகத்திற்கு ஃபேவரான கட்சி என்பது எல்லோருக்கும் தெரியும். நீண்ட நாளான கோரிக்கை, எங்களுடைய கோரிக்கை ஒன்று இருந்து வருகிறது. அந்த நீண்ட நாள் கோரிக்கை என்பது எங்களுக்கு மூன்று இருக்கிறது. ஒன்று, பாரத ரத்னா அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மதுரைக்கு வந்த பொழுது அவரை நேரடியாக நாங்கள் சந்தித்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி இடத்திலும் உள்துறை அமைச்சரிடத்திலும் நீங்கள் எடுத்து சொல்லி தெய்வ திருமணார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவனுடைய பெயரை மதுரை விமான நிலையத்திற்கும் பாரத ரத்னா தெய்வ திருமகனாருக்கு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கையை தாய் உள்ளத்தோடு கேட்டு அதை உள்துறை அமைச்சரிடத்தில் எடுத்து சென்று இன்றைக்கு பாரத ரத்னா வழங்க ஆட்சிக்கு வந்தவுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆட்சிக்கு வரும். ஆட்சிக்கு வந்தவுடன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா வழங்கப்படும் என்று அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம். பொதுவாக ஒரு விவசாயி, அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒரு விவசாயி. முக்குலத்தோர் சமூகம் விவசாயம் சார்ந்த சமூகம்தான். தென் தமிழ்நாடு என்று சொன்னாலே இருவரும் சமூகம், தேவர் தேவேந்திர சமூகம் எல்லாம் விவசாயம் சார்ந்த சமூகங்கள். அந்த சமூக மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை, எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை டிஎன்டி வேணும் என்றது தான் எங்களுடைய கோரிக்கை. பல ஆண்டுகளாக பல வருடங்களாக நாங்கள் போராட்டம் நடத்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்தில் தான் டிஎன்டி என்று சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த முக்குலத்தோர் சமூகம் மட்டுமல்லாமல் அறுபத்தெட்டு சமூகத்திற்கு டிஎன்டி சான்றிதழ் வழங்கப்பட்டது. ஏன் ஆனால் அதில் ஒரு சின்ன ஒரு குறைபாடு, இரட்டை சான்றிதழாக இருக்கிறது. அந்த ஒற்றை சான்றிதழை வழங்க வேண்டும் என்று எங்களுக்கு கோரிக்கை இருக்கிறது. அந்த கோரிக்கையையும் அண்ணன் எடப்பாடியார் இடத்திலே வைத்திருக்கிறோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் திமுகவுக்கு வாக்களித்தால் டிஎன்டி மக்களுக்கு நல்லது செய்யும் என்று சொல்லி ஒட்டுமொத்த டிஎன்டி சமூக மக்களும் அதிமுகவை புறக்கணித்து திமுகவுக்கு வாக்களித்தார்கள். ஆனால் திமுகவை வந்ததிலிருந்து இந்த டிஎன்டி மக்களை தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது. அவரை நேராக கூட சந்திக்க முடியவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலத்தில் அனைத்து அமைச்சர்களையும் எங்களுடைய சமூக மக்கள், டிஎன்டி சமூக மக்கள் சந்தித்து தங்களுடைய கோரிக்கையை கோரிக்கையை வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையாவது ஏற்படுத்தி கொடுத்தார்கள். ஆனால் இந்த திமுகவினுடைய அமைச்சர்களை சந்திப்பதிலே ஆகாய கனியாக இருக்கிறது, எட்டாத கனியாக இருக்கிறது. அமைச்சரை சந்திக்க முடியவில்லை, முதலமைச்சரை சந்திக்க முடியவில்லை, இதை துறை சார்ந்த அமைச்சர்களை சந்திக்க முடியவில்லை. தொடர்ந்து ஒரு புறக்கணிப்பை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து வருகிறது. நாங்கள் கேட்டது ஒற்றை சான்றிதழ். ஸ்டாலின் அவர்கள் பரப்புரையின் போது டிஎன்டி மக்களுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒற்றை சான்றிதழ் தருகிறோம் என்று சொன்னார். ஆனால் தந்தார். எப்படி என்று சொன்னார், நாங்கள் கேட்டது டிஎன்டி மட்டும்தான். டிஎன்டி டிஎன்சி என்று இருவேறு சப் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, சான்றிதழ் தருகிறார்கள். அதை ஒற்றை சான்றிதழாக டிஎன்டியாக தர வேண்டும் என்று சொன்னோம். ஆனால் ஸ்டாலின் என்ன செய்தார், ஒற்றை சான்றிதழ் என்ற பெயரிலே டிஎன்டி பார் டிஎன்சி அப்படின்னு கொடுத்துருக்கிறார். இதுதான் திராவிட மாடலினுடைய பித்தலாட்டத்தனம்.
இதை மக்களை ஏமாற்றுவதற்கான எங்கள் உணர்வுகளை மதிக்காமல் ஒரே சர்டிபிகேட்டில் இரண்டு பேரை போட்டு கொடுக்கிறார் என்று சொன்னால் எங்களை எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் முட்டாள் என்று நினைக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிய வேண்டும். இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய காலம். எத்தனை ஜாம்பவாகன்கள் இருந்தாலும் தேசிய ஜனநாயக கட்சியினுடைய வேட்பாளர், முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளை கூட்டணியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியோடு தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் போன்ற பல்வேறு கட்சிகள் கூட்டணி வைக்கிறோம், அங்க வைக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்களுக்கு மாபெரும் வெற்றியை தருவார்கள். தருகின்ற பட்சத்தில் ஒட்டுமொத்த தமிழகம் தலை நிமிரும், ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் முன்னேறும். தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக நாங்கள் ஆண்டுதோறும் வரவேற்று அனைத்து அரசியல் கட்சிகளையும் வரவேற்போம். இந்த முறை பாரதத்தினுடைய துணை ஜனாதிபதி திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக வர வேண்டும் என்று சொல்லி மாநில தலைவர் அண்ணன் பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவரிடத்திலே கடந்த இருபதாம் தேதி கோரிக்கையாக வைத்து எங்களுடைய கோரிக்கை கடிதத்தை கொடுத்திருந்தோம். அதன் வெளிப்பாடாக மத்திய அமைச்சர்கள், இந்த நாட்டினுடைய துணை ஜனாதிபதி திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள், நிதியமைச்சர் திரு நிர்மலா சீதாராமன் அவர்கள் மற்றும் மத்திய இணையமைச்சர் திரு எல்முருகன் அவர்கள், மேலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், ஹெச் ராஜா, பொன் ராதாகிருஷ்ணன் போன்ற பல்வேறு தலைவர்கள் வர இருக்கிறார்கள். அவர்களை தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக வரவேற்று பசுமண்ணுக்கு அழைத்து செல்வோம். தேசிய தலைவர் தெய்வீக திருமகன் எந்த சமூகத்திற்கும் எதிரானவர் அல்ல. ஆனால் இந்த முறை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பட்டியலின சமூகமுடைய தலைவர்களை பசுமண்ணுக்கு வரக்கூடாது, தேவர் சிலைக்கு மாலை அணிவிக்கக்கூடாது என்று தடை விதிக்கிறார்கள். அரசாங்கம் எப்படி மக்களை பாதுகாக்கின்ற போர்வையிலே ஒரு தேசிய தலைவரை, ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு தேசிய தலைவரை, அவரை இந்த சாதிதான் மாலை அணிவிக்க வேண்டும், இந்த சமூகம்தான் வர வேண்டும், இந்த அரசியல் கட்சி தான் வர வேண்டும் என்று கூறுவது வந்து கண்டனத்துக்குரியது. இதை தமிழக காவல்துறை கேட்டால் அது மேலிருந்து உத்தரவு, முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து உத்தரவு என்கிறார்கள். தேசிய தலைவர் தெய்வீக திருமகன் எல்லா மக்களுக்கானவர். ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட உயர் ஜாதியினருக்கான தலை, எல்லா சமூகத்திற்கான தலைவரை இந்த சமூகம்தான் மாலை அணிவிக்க வேண்டும் என்று சொன்னால் தீண்டாமை அங்கே கடைபிடிக்கப்படுகிறதாக நாங்கள் கருதுகிறோம். அனைத்து சமூக மக்களும் தெய்வ திருமணார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மாலை அணிவிப்பதை காவல்துறையும் தமிழக அரசாங்கமும் உறுதிப்படுத்தி அவர்களை அனுமதி அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.